ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to favourite Tamizha. Hello எப்படி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தமிழில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ தண்ணி வந்து ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய இடத்துல, அதாவது ட்ரம்மெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிடுச்சு வெயிலுக்கு. ஸோ இது வந்து டேமேஜ் ஆன ட்ரம்மெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டினா தான் அடுத்து நம்ம தண்ணி ஸ்டோர் பண்ண முடியும். ஏன்னா சம்மர் டைமில் தண்ணி ரொம்ப தேவைப்படும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோரேஜ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால அந்த ட்ரம்மெல்லாம் ஒட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஒட்டலாம்னு சொல்லியிருக்கேன். எதை வச்சு ஒட்ட போகிறோம் அப்படிங்கிறத இதில் பெரிய எந்த பசையை வச்சு ஒட்டுறோம் அப்படிங்கிறது, இந்த ஒட்டுற பசை வந்து பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் இல்லாமல் நிற்கிதா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூவாக நோட்டிஃபிகேஷன் வரும். ரொம்ப பேசி போர் அடிக்காமல் வாங்க ட்ரம் ஓட்டுறது வேலையை பார்க்கலாம். FTF இந்த பிளாக் டேங்க் தான் இன்றைக்கி ஒட்ட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரை அடிக்கு மேலே உடஞ்சிருக்கு. அரை அடிக்கு மேலேனா பாருங்கள், இங்கேருந்து அப்படியே விரிசல் விட்டுருக்கு. இதில் எவ்வளோ தண்ணி விட்டாலுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரை அடிக்கு மேலே இருக்குது. இது எவ்வளோ தண்ணி விட்டாலுமே ஃபுல்லாகவே வந்து லீக் ஆகிடுது. இவ்வளோ பெருசாக உடஞ்சிருந்தால் பின்ன எப்படி தண்ணி உள்ளே இருக்குன்னு தெரியல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது எந்த பசையை வச்சு ஒட்ட போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இங்கேருந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு கிராக் விட்டுருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டுறதுக்கு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 3 பசை எடுத்திருக்கோம். 3ன்னா ஒன்று வந்து எம்சியில், இது 25 கிராம் உள்ளதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ள 2 பீஸ் இருக்கும். அதில் 2 பீஸ் வாங்கியிருக்கேன். ஏன்னா ஒன்று இருந்தாலும் போதும்னு நினைக்கிறேன். எதுக்கு ஒன்று இருக்கட்டும்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கியிருக்கேன். 2 பீஸுங்க. இது 10 10 ரூபா வருது. இதுக்கு தவிர வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்றுன்னு பார்த்திங்கன்னா நம்ம எரால்டைட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் ஃபார்மில் இருக்கும். இதுக்குள்ளே 2 பீஸ் இருக்கும். இது வந்து பெரிய சைஸுங்க. இது வந்து ஒரு 110 ரூபா வாங்கினாங்க. 140 ரூபா MRP, நம்மகிட்ட 110 ரூபா வாங்கினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ஃப்ளெக்ஸ் ஒட்டுற பசை. இந்த ஃப்ளெக்ஸ் எல்லாம் ஒட்டுறதுக்கு ஃபெவிக்விக் மாதிரிங்க. இது சின்னதாக வாங்கினா 5 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப் தான் இருக்கும். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கு, மெட்டலு அண்ட் ரப்பரு, இது இந்த மாதிரி ஐட்டம், வுட்டு இதெல்லாமே வந்து நம்ம ஒட்டிக்கலாம். இது கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த மூணையும் பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம ஒட்ட போகிறோம். எரால்டைட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி கிளாஸ் எல்லாம் ஒட்டக்கூடிய மெட்டீரியல் இது பசை. இந்த கிளாஸில் உடஞ்ச கிளாஸ்லாம் ஒட்டுவாங்க. இந்த மீன் தொட்டியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து ஒட்டுறதுக்கு இந்த ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்யூர் ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஆனால் க்யூர் ஆயிடுச்சுன்னா, ஒன்ஸ் க்யூர் ஆயிடுச்சுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மூணு பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி ஒட்ட போகிறோங்க. ஃபஸ்ட்டு டேமேஜ் ஆன அந்த ட்ரம்மில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே அந்த 2 பக்கம் இருக்கிறதெல்லாம் ரப் பண்ணி அந்த பீஸெல்லாம் சுரண்டி எடுத்துடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆக்சல் பிளேடு வச்சு நல்லா சுரண்டி எடுத்துக்கிறேன். நல்லா தேய்ச்சி விட்டு, ஏன்னா நம்ம ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது அப்போ தான் கொஞ்சம் க்ரிப்பாக பிடிக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சம் தேய்ச்சிக்கலாம். அது இல்லாமல் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த தூசி மண் இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஒட்டி இருந்துச்சுன்னா இந்த பசை வந்து அதுக்கு மேலே ஒட்டும் போது பார்த்திங்கன்னா லீக்கேஜ் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே நல்லா சுரண்டி க்ளீன் பண்ணிடலாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம எமர் ஷீட்டு போட்டும் நல்லா தேய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்ஃபேஸ் இருக்குல்ல, அந்த உடஞ்ச இடத்துல வந்து விளிம்புன்னு இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த விளிம்பெல்லாம் நல்லா தேய்க்கிறேன். நல்லா கார்னரெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டோம்னா கொஞ்சம் பசை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டும் அப்படிங்கிறதுனால நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஆக்சல் பிளேடு மட்டும் இல்லை, நம்ம ஏதாவது கொஞ்சம் ஷார்ப்பான எட்ஜஸ் இருக்கக்கூடிய ஏதாவது கத்தி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெட்டலை யூஸ் பண்ணி கூட நம்ம அதை சுரண்டிக்கலாம். ரெண்டு பக்கமும், அதாவது ரெண்டு உள்ளேயும் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு மேலேயே வெளியே க்ளீன் பண்ணிக்கலாம்.
நல்லா சுரண்டி விட்டுறலாம். எமர் ஷீட்டு போட்டு பார்த்திங்கன்னா மேலே இருக்க அந்த மண்ணெல்லாம் ஒட்டியிருக்கும் பார்த்திங்களா, அந்த மண் அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு இந்த மாதிரி எது இருந்தாலுமே அதெல்லாம் ஃபுல்லாகவே சுரண்டி அது பிளாக் கலர் ட்ரம் அந்த பிளாக் வர்ற அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே அந்த தூசி அழுக்கு எல்லாமே எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து அடுத்து கொஞ்சம் அதுவும் இல்லாமல் சர்ஃபேஸ் கொஞ்சம் சொர சொரன்னு ஆயிரும். வலுவலுன்னு இருக்கிறத விட கொஞ்சம் தேய்ச்சி விடும்போது கொஞ்சம் சொர சொரன்னு ஆனோன்னா நமக்கு அந்த பசை வந்து கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ராங்காக பிடிக்கும். அதனால் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எமர் ஷீட்டு போட்டு தேய்ச்சி தான் இது பண்ணணும்னு இல்லை, நீங்கள் ஆக்ஸா பிளேட்லேயே நல்லா தேய்ச்சி விட்டாலுமே போதும். நம்மகிட்ட எமர் ஷீட் இருந்தனால நான் அதில் தேய்ச்சி நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். மண் இருக்கக்கூடாதுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மண் இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கோங்க சுத்தமாக. உள்ளேயும் இன்சைட்லேயும் அப்படி நல்லா க்ளீன் பண்ணணும். இந்த உப்பு கரையெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பு கரைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம என்ன தான் சொல்யூஷன் போட்டு ஒட்டினாலும் அந்த ஒரு சொல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த பவர் வேலை செய்யாது, ஒட்டாது. அந்த உப்பு பேந்து வந்தது அப்படின்னா அந்த பசையோடு அப்படியே பேந்து வந்துடும். லீக்கேஜ் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம ஒட்டும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே சர்ஃபேஸ் க்ளீன் பண்ணிடணும். மெயினாக அதுதான விஷயம். எப்படி ஒட்டக்கூடிய இடத்துல நல்லாவே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உள்ளேருந்து அப்படியே ஒட்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெரால்டைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் இல்லைங்க. மூடியை கழட்டிட்டு அதுக்கு பேக் சைடு அப்படியே குத்துனீங்கன்னா லூசி மாதிரி இருக்கும். அதில் வந்து அப்படியே ஓட்டையாயிரும் அப்படி அமுத்துனீங்கன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய ஹெட்லைட்டோட கிளாஸு, அதை வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். சரி, நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சரி கையில் உடனே கிடச்சது ஒரு ஐட்டம், அதில் தூக்கி அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி மிக்ஸ் பண்ணுறேங்க. இதில் கொஞ்சம் அதே சம அளவு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஹெரால்டைட்லேயே இன்னொரு பீஸ் இருக்கும் பார்த்திங்களா, அதுலேயும் அதே அளவு எடுக்கணும். ரெண்டுலேயும் சம அளவு எடுத்து மிக்ஸ் பண்ணணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா திக்காகும். உள்ள ஓட்டை ஆக மாட்டேங்குதுங்க, டைட்டாக இருக்குது. நல்லா அமுத்தினோம் அப்படின்னா ஓட்டை ஆயிரும். அவ்வளோதாங்க, ஓட்டை ஆயிடுச்சு. ரெண்டும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒயிட் கலரில் இருக்கும், ஒன்று வந்து கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்குது. தெரியுதுங்களா? லைட்டாக எல்லோ கலரில் இருக்குது. ரெண்டு சம அளவு எடுத்தாச்சுங்க. இது பத்தாது, மறுபடியும் மிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் க்யூரிங் ஆகிட்டு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டையாக இருக்க மாதிரி ஒரு ஏதோ ஒரு ஐட்டம் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த சிசில்னு சொல்லுவாங்களே உளி, அந்த உளி ஐட்டத்தை எடுத்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இது வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாகிறது நமக்கே தெரியும். நல்லா டைட்டாக கெட்டியாகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக பியூர் ஒயிட் கலரில் வரும் மிக்ஸ் பண்ணால். நல்லா ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சம அளவு எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா கெட்டியாகும். கெட்டியானாலும் கொஞ்சம் லேட்டானதுக்கப்புறம் ஒட்டிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்ததாக நம்ம எம்சிஎல் இதெல்லாம் போட்டு ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இது லாஸ்ட்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ரெண்டு மிக்ஸ் ஆகாது, சரியாக ஒட்டாது. இது எவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது தான் அது நல்லா ஒட்டும். ஆனால் இது க்யூர் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகுங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இப்போது அதை மிக்ஸ் பண்ண வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளக்ஸ் ஓட்டுற பசையை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை க்ளீன் பண்ண இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிடலாம். ஏன்னா இது அங்கே இங்கேயும் மேலே இங்கேயுமா இருக்குது. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளக்கை ஃபிக்ஸடாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளக்ஸ் ஓட்டுற பசை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு மேலே தான் இந்த அப்ளை பண்ண போகிறோம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளக்ஸ் ஓட்டுற பசையை வச்சு ரெண்டு ஜாயிண்ட், அதாவது கரெக்டாக ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்க மாதிரி வச்சு சமமாக இருக்கிற மாதிரி எப்படி இருந்ததோ அந்த ட்ரம்மோட பொசிஷன் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இது ஓப்பன் பண்ணுறதுக்கு போது கொஞ்சம் கவனமாக ஓப்பன் பண்ணணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தெரிக்கும், ப்ரெஸ் பண்ணக்கூடாது. பாருங்க கையிலெல்லாம் ஒட்டிரும். இதை சின்ன குழந்தைங்களாம் இதில் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. பெரியவங்க உதவியோடு தான் இதை யூஸ் பண்ணணும். லைட்டாக ஊற்றுனீங்கன்னா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம், லைட்டாக ஊற்றினா போதும். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சி அந்த இடத்துல வந்து எவ்வளோ எங்கே ஒட்டணுமோ அந்த இடத்துல வைக்கணும். சின்ன சின்ன ட்ராப் வச்சு ஒட்டினா போதும். ரொம்ப ஊற்றுனீங்க அப்படின்னா கையெல்லாம் ஒட்டிக்கும். அப்புறம் உரிச்சு எடுக்கணும். அதே மாதிரி கை கண்ணுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எரிச்சல் வரும். கண்ணு பக்கத்தில் வைக்கக்கூடாது. இது ஒரு புகை வர மாதிரி வரும். ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் வச்சு வெயிட் பண்ணிங்கனாலும் ஒட்டிக்கும். லைட்டாக ஒரு ட்ராப் விட்டிங்கன்னா அந்த வெடிப்புலேயே அப்படியே ட்ராவல் ஆகி அது ஃபுல்லாகவே ஒட்டிக்கும். ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற அளவுக்கு மட்டும் பிடிச்சிட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான். இது ஒட்டிக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒட்டணும். பாருங்கள், ஒட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கேப் இல்லாமல் ஒட்டிட்டோம்னா அதுக்கு மேலே வந்து எம்சில் போடணுங்க. ஒட்டின அளவுக்கு பாருங்கள், கொஞ்சம் தானே ஒட்டியிருக்கேன். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒட்டியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபெவிக்விக் அந்த ஃப்ளக்ஸ் ஓட்டுற பசையை வச்சு நல்லா ஒட்டுறோம். ஒட்டிட்டு எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபெவிக்விக்கு அந்த வெடிப்பை தாண்டி அங்கிட்டலாம் இருக்கிற இடத்தெல்லாம் கொஞ்சம் லைட்டாக சுரண்டி விட்டுறலாம். ஏன்னா அதுக்கு மேலே நம்ம சொல்யூஷன் போடும்போது இந்த சொல்யூஷன் மேலே பட்டுச்சுன்னு அது மட்டும்தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறப்போ அந்த பேந்து வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஃபெவிக்விக்கு ஊற்றியாச்சு. ஃபெவிக்விக்கு ஊற்றி லைட்டாக அது ஒட்டினதுக்கப்புறம் லைட்டாக தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்சிஎல் மிக்ஸ் பண்ணணும். இந்த பாருங்க, இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய வெடிப்பாகவே தெரியுது. நல்லா தெரியுதுங்களா? நல்லா லைட்டாக தேய்ச்சி விட்டு மறுபடியும் கொஞ்சம் ஃபெவிக்விக் ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த வெடிப்பு மேலே ஃபெவிக்விக் படாமல் எக்ஸ்ட்ராவாக பட்டிருக்க இடத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தேய்ச்சி விடுங்க. ஸோ லைட்டாக கொஞ்சம் ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ரொம்ப வேண்டாம், லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். தேய்ச்சாச்சுங்க. அப்படி அப்படி நல்லா சுரண்டி விட்டிங்க. லைட்டாக மெதுவாக சுரண்டிங்கன்னா போதும். ரொம்ப ஹீட் ஆகிற அளவுக்கு சுரண்ட வேண்டாம், மெதுவாக சுரண்டி விடுங்க. கார்னர் வரைக்கும் நல்லாவே கார்னர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுரண்டி விட்ருங்க. அடுத்ததாக நம்ம ஃபெவிக்விக் ஒட்டினோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம எரால்டைட் மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்ளை பண்ண போகிறோம். கொஞ்சமாக எடுத்துங்க, ரொம்ப எடுத்து ஒரே பக்கமாக ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெடிப்பு இருக்க ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த எரால்டைட்டை போட்டு பேஸ்ட் அப்படியே ஒட்டி விட்ருங்க. அந்த கேப்பு சின்ன சின்ன கேப் இருக்கும், அந்த கேப்பு ஃபுல்லாகவே வந்து இந்த எரால்டைட் இறங்குற மாதிரி மிக்ஸ் பண்ண எரால்டைட் இறங்குற மாதிரி போட்டு விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிருச்சு. இது இப்படி அப்ளை பண்ணும்போதே பார்த்திங்கன்னா ஹீட் ஆகுது. ரொம்ப ஹீட் ஆகலை, லைட்டாக ஹீட் ஆகுது, நல்லா தெரியுது. இந்த வெடிப்பு இருக்க இடமெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போட்டு விட்ருங்க.
இது கிட்டத்தட்ட அரை அடிக்கு மேலே உடஞ்சிருக்கு. அதனால தான் இவ்வளோ பசை தேவைப்படுது. இதெல்லாம் போட்டு ஒட்டினா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லீக்கேஜ் இல்லாமல் நிற்கும், வாட்டர் லீக் இல்லாமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் வெடிப்பு இருக்குது, வெடிப்போட எண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உள்ளே போகிற அளவுக்கு போட்டு மேலே எதுக்காக அந்த சிசிலில் வச்சு அந்த உளி வச்சு நம்ம அமுத்துறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பட்டையான சர்ஃபேஸ் இருக்கும்போது அதை அமுத்தும் போது கொஞ்சம் உள்ளே இறங்கும், அந்த வெடிப்புக்குள்ளேயெல்லாம் இறங்கும். அதுக்காகத்தான் நம்ம அந்த சமமான இருக்கிற மாதிரி ஒரு கம்பி மாதிரி பட்டையாக எடுத்து அமுத்துகிறோம். அப்ளை பண்ணி கொஞ்சம் ஒரு 2-3 செகண்ட் அல்லது ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அது வந்து 5 நிமிஷம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து நம்ம எம்சில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும், க்யூரிங் டைமு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்சில் வந்து மிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த எம்சில் வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா, எம்சில் வந்து 2 பீஸ் இருக்கும் உள்ளே, அந்த கெட்டியாக இருக்கும். அந்த ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒன்றோட ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணணும். ரெண்டுமே சரி சமமாக எடுக்கணும். எவ்வளோ வேணுமோ அதுக்கு அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம இதில் ரெண்டுலேயும் ஆஃப் ஆஃப் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி இருக்கும், நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது புது எம்சில் அப்படின்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்குங்க. அதாவது புதுசாக வந்திருக்கு, மேனுஃபேக்சரிங் டேட்டு பார்த்து வாங்குங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறப்போ மேலே இருக்க அந்த ஒரு அது வந்து காஞ்சிருக்கும், ட்ரை ஆகிருக்கும். ட்ரை ஆயிடுச்சுன்னா அது வேஸ்ட்டுங்க, ரொம்ப சிமெண்ட்டு மாதிரி ஆயிரும், கெட்டியாயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரியான அளவு மட்டும் எடுத்துக்கங்க, பாதிக்கு பாதி. ஆமாம், ஏன்னா ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணணும், அதுவும் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா கெட்டியாயிரும் அப்படிங்கிறனால நம்ம தேவையான அளவு மட்டும் இப்போ ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் ரெண்டையும் பாதி பாதி பிரித்து எடுத்துருக்கோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர்லேயே, ஒன்று சிமெண்ட் கலர்லேயே இருக்குது. ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இதுவும் ஹீட் ஆகும். ஸோ இந்த நல்லா ஹீட் ஆகி ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஒரே கலரில் வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் அப்படியே லிக்விட் ஃபார்மில் லைட்டாக தண்ணி தொட்டு அப்படியே, ஏன்னா கையில் ஒட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி தொட்டியாச்சு. தண்ணி தொட்டு அப்படியே லைட்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த எம்சிஎல் ஒட்டி, எம்சிஎல் அந்த எரால்டைட் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெடிப்பு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே அந்த கார்னர் அந்த வெடித்த இடத்துக்கு மேலே அப்படியே வச்சு லைட்டாக அமுத்திட்டே வருவோம். ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டாம், லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வந்திங்கன்னா அந்த கேப்புக்கெல்லாம் ஃபில் ஆகிட்டே வந்துட்டுருக்கும். நல்லா அப்படியே தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வெடிப்பையும் தாண்டி கொஞ்சம் ஒரு இன்ச்சு கணத்துக்கு அப்படியே அந்த அகலத்துக்கு அப்படியே நல்லா தேய்ச்சி விடணும். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் வெடிப்பு இருக்குன்னு உங்களுக்கு டவுட் இருக்குது அந்த இடமெல்லாம் வந்து ஒரே இதாக தேய்ச்சி விட்ருங்க. ஏன்னா இப்போ தேய்ச்சி விட்டால் தான் ஒட்டும். நல்லா சைடு ஃபுல்லாகவே வந்து தேய்ச்சி விட்ருங்க. கார்னர் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அமுத்தி அமுத்தி விட்டிங்கன்னா தான் அந்த பிளாஸ்டிக்கோடு நம்ம அந்த எம்சியில் வந்து ஒட்டும். ஒரு சின்ன லேயர் வந்து அப்படியே ஃபார்ம் ஆகும். ஃபுல்லாக ஒட்டி விட்டுருங்க. நல்லா அமுத்தணுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்புக்குள்ளேலாம் வந்து இறங்கணும் எம்சியில். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த எரால்டைட் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால அது மேலே இது ஒட்டும்போது அந்த வலுவழுப்பு தன்மை அப்படியே அதோடு மிக்ஸ் ஆகி வரும்போது இன்னும் கொஞ்சம் சைனிங் ஆன மாதிரி தெரியுதுங்க. நல்லாவே இதை மிக்ஸ் பண்ணி ஒட்டிட்டிங்க அப்படின்னா நல்லா ஹீட் ஆகும். இப்போ ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது நல்லா ஹீட் ஆகுது. அந்த வெடிப்பு இருக்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா அமுத்தி விட்ருங்க.
இந்த ட்ரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரை அடிக்கு மேலே உடஞ்சிருக்கு. அந்த அரை அடிக்கு மேலே உடஞ்ச அந்த பெரிய உடைப்பு, அதாவது பெரிய லெவலில் ஒரு டேமேஜ். இந்த டேமேஜை நம்ம வந்து எப்படி ஒட்டுறது அப்படிங்கிறப்போ கொஞ்சம் நல்லாவே எம்சியில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி ஒட்டுங்க. அப்போ தான் நல்லா ஒட்டும். சின்ன சின்ன டேமேஜ் வந்து இவ்வளோ வேலை வேண்டியது கிடையாது. இது பெரிய டேமேஜ் அப்படிங்கிறனால தான் நான் இவ்வளோ மிக்ஸ் பண்ணுறேன். இவ்வளோ பெரிய டேமேஜாக இருந்தாலும் இதை ஒட்டிடலாம், ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. பாருங்கள், நல்லா அமுத்தி விடுங்க. இந்த எவ்வளோக்கு எவ்வளோ அமுத்துறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஃபில் ஆகும். எஃப்டிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஒட்டி முடிச்சாச்சு. இனி வெளியே ஒட்ட போகிறோம். வெளியே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எம்சிலாம் ஒட்டி வச்சு கொஞ்சம் அப்படி மேலே வந்தாச்சு. இப்போ திருப்பி போட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளெக்ஸ் ஓட்டுற பசை ஊற்றிக்கலாம். ஃப்ளெக்ஸ் ஓட்டுற பசையை ஊற்றி எங்கெல்லாம் வெடிப்பு இருக்குது அந்த வெடிப்பு இருக்க இடத்துல எல்லாமே ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த ஃபெவிக்விக்கான ஃப்ளெக்ஸ் ஓட்டுற பசை இருக்குது பார்த்திங்களா, அதை ஊற்றிக்கலாங்க. இது ஊற்றி நல்லாவே ஒட்டிக்கும். மறுபடியும் நல்லா ஹீட் ஆகும். அந்த எம்சிஎல் எரால்டைட் எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரே ஹீட் ஆகுங்க. எல்லாம் மெல்ட் ஆகிக்கும். லைட்டாக ஊற்றி விட்டுலாங்க. எங்கே வெடிப்பு இருக்குது வெடிப்போட எண்டு வரைக்கும் கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கிங்க. அடுத்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா எரால்டைட் சம அளவாக எடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேயும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் கலரில் வரும். இந்த அளவுக்கு ஒயிட் கலரில் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் வரும். நல்லா திக்காகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் ஃபார்மில் இருக்கும். அப்படியே பேஸ்ட் மாதிரி அப்படியே மாற ஆரம்பிச்சிடும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வந்து பார்த்திங்கன்னா இதோட பவர் வந்து வேறு லெவலில் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இது வந்து கிளாஸ் எல்லாம் ஒட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்று மட்டுமே போதும். கிளாஸ் உடஞ்ச கிளாஸ்லாம் வந்து கரெக்டாக வச்சு ஒட்டிட்டோம்னா லைஃப் லாங் உடைய மறுபடியும் அந்த இடத்துல லீக்கே இருக்காது. இந்த ஃபிஷ் டேங்க்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் இதில் தான் ஒட்டுவாங்க மெயினாக. பாருங்கள், அதில் அப்படியே அந்த எரால்டைட் அதை இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபெவிக்விக் ஒட்டணும் பார்த்திங்களா, அது கூடயே வந்து அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எரால்டைட்டை போட்டு விட்டுறலாம். இது வந்து ஒட்டும்போது வெள்ளை கலரில் இருக்குங்க. இது அப்படியே அப்படியே லிக்விட் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டைலூட் ஆகிற மாதிரி இருக்குங்க. கலர் அப்படியே கொஞ்சம் ஃபேட் ஆகிட்டே வரும். நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் இந்த கலர் வருங்க. மிக்ஸ் பண்ணல அப்படின்னா இவ்வளோ கலர் வராது. நல்லா மிக்ஸ் பண்ணணும். 2-3 செகண்ட் வந்து வெயிட் பண்ணுங்கள். அதாவது கொஞ்சம் அப்படியே ஒட்டி விட்டு லைட்டாக அப்படியே வச்சு அமுத்தி விட்டிங்க அப்படின்னா அந்த கேப் இருந்துச்சு அப்படின்னா கேப்புக்குள்ளே எல்லாம் ஃபில் ஆகும். ஏன்னா மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப்பு ஃபில் ஆகினா தான் நமக்கு லீக் இருக்காது. இதுக்கு மேலே எம்சிலும் போடும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டபுள் ஸ்ட்ராங் ஆயிரும், லீக்கே இருக்காது. ஏன்னா நான் ஏற்கனவே இந்த மாதிரிலாம் ஒட்டியிருக்கேன். இதை விடையும் பெருசாக டேமேஜ் ஆன ட்ரம்மெல்லாம் வந்து ஒட்டியிருக்கிறேன். அது ஒரு 1000 லிட்டர் ட்ரம்மெல்லாம் ஒட்டியிருக்கேன். 1000 லிட்டர் ட்ரம்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு இதை விடையும் கொஞ்சம் பெருசாகவே உடஞ்சிருந்துச்சி. அதையும் ஒட்டி நல்லா நின்றுருக்கு. இது வந்து 300 லிட்டர் ட்ரம் தான். ஸோ பெருசாக வந்து இது வெயிட்டும் தண்ணியோட இது வந்து ப்ரெஷர் இருக்காது. ஆனால் இது ப்ரெஷரே இருந்தாலும் இது தாங்கும். ஆனால் நம்ம நீங்கள் வைக்கும்போது ட்ரம் வந்து பார்த்திங்கன்னா சர்ஃபேஸ் வந்து கீழே வந்து அடித்தளம் வந்து சமமான இடத்துல வைங்க, அப்போ உடையாது. இது சமமான இடத்துல வைக்கல அப்படிங்கிறனால தான் உடஞ்சிருக்கு.
மிக்ஸ் பண்ணது எல்லாமே யூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா மறுபடியும் இது வந்து யூஸ் பண்ண முடியாது. ஒன்ஸ் இதை கலக்கிட்டிங்க அப்படின்னா இது அவ்வளோதான். இதை அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி தான் ஆகணும். இதை எடுத்து வைக்கலாம், அப்புறமேல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பண்ண முடியாது. எரால்டைட்டை பொறுத்தளவுக்கு கலக்கிட்டிங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மிக்ஸ் பண்ணது ஃபுல்லாக எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப மிக்ஸ் பண்ணிட்டு அதை பேலன்ஸ் வைக்காதீங்க, ஏன்னா இது கெட்டியாயிரும். இது உடஞ்ச டைல்ஸ்லாம் ஒட்டுறதுக்கெலாம் ரொம்ப யூஸ் ஆகுங்க. டைல்ஸு, இந்த கண்ணாடி கிளாஸு, இந்த ஐட்டம்லாம் வந்து ஒட்டுறதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எரால்டைட் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டாச்சுங்க. கேப் இல்லாமல் நல்லா ஃபுல்லாக ஃபில் பண்ணி விட்ருங்க, கேப் வெளியே தெரியாத அளவுக்கு. பண்ணதுக்கப்புறம் வந்து சைடில் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது அந்த வெடிப்பை தாண்டி இருக்கக்கூடிய இடத்துல உள்ளது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெடிப்புக்கு மேலே வர்ற மாதிரி அப்படியே அலைன் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அப்படியே ஒரே ஒரு லேயர் வந்து அப்படியே ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எம்சில் போடுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது கூட இது மிக்ஸ் ஆகி வரும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இது சைடில் போகிறதெல்லாம் வந்து நமக்கு வேஸ்ட்டு தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பக்கமாக சேர்த்து இது பண்ணிக்கோங்க, வெடிப்பு மேலே வர மாதிரி. எப்படி வந்து எரால்டைட்டில் போட்டு முடிச்சாச்சு. நீ அடுத்து எம்சில் மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம ஆஃப் ஆஃப் எடுத்துகிட்டு மிச்சம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்க அந்த ஆஃப் ஆஃபை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா ஜாயின் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கிங் தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு பேக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்சைடு வந்து ஒரு ஆஃப் யூஸ் பண்ணிட்டோம். இப்போ பாதி இருக்குது. அந்த பாதி வந்து வெளியே அவுட்டரில் வந்து நம்ம ஒட்ட போகிறோம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க, சம அளவு இருக்குது. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பிளாக் கலரில் வரும். அந்த பிளாக் கலரில் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வந்து ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது நல்லா கெட்டியாகிறது உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே உதிரியாக இருக்க மாதிரி தெரியுது. அதை நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா மெல்ட் ஆயிருங்க. மெல்ட் ஆகி நல்லா ஒன்றோட ஒன்றா அப்படியே மிக்ஸ் ஆகிக்கும். மிக்ஸ் ஆகி பிளாக் கலரில் அப்படியே மாறிக்கும். அந்த பிளாக் கலரில் மாறுற வரைக்குமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா தேய்ச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு பாருங்கள், ஒரே கலராக வந்துச்சு பார்த்தீங்களா, பிளாக் கலரில் வந்துடும். இந்த மாதிரி கலர் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா ஹீட் ஆகுது பார்த்தீங்களா. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ரொம்ப மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே கெட்டாயிரும். பார்த்துக்குங்க, லைட்டாக தண்ணி கூட தொட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே எந்த தூசியும் இல்லாத அளவுக்கு பார்த்துங்க. அப்படியே அந்த எம்சியில் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா எரால்டைட் ஒட்டணும் பார்த்தீங்களா, அது மேலே அப்படியே வச்சு லைட்டாக ரெண்டு பக்கமும் அப்படியே அமுத்தி விட்டிங்கன்னா அப்படியே அப்படியே செட் ஆகிக்கும். இன்சைடு எப்படி ஒட்டினீங்களோ அதே மாதிரி வெளியும் உட்காந்து அப்படியே மெதுவாக அமுத்திட்டே இருந்தீங்கன்னா அந்த கேப்பெல்லாம் ஃபில் ஆகிற அளவுக்கு அப்படியே ஒட்டிக்கிங்க. நம்ம ஏற்கனவே போட்டோம் பார்த்தீங்களா அந்த எரால்டைட்டு, அந்த எரால்டைட்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்சிலுக்கு மேலே வந்துடும். ப்ரெஸ் பண்ணும்போது அப்படியே இது மேலேயே அப்படியே மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி அப்படியே ஒட்டும்போது இன்னும் டபுள் ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். பாருங்கள், நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலும் அந்த சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா அந்த வெடிப்புக்கு அந்த வாக்கில் இந்த வாக்கில் ரெண்டு பக்கமும் நல்லாவே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டும். எட்டி ஒட்டி முடிச்சாச்சு பாருங்கள். ஒட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். வலு வலு வலுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா எரால்டைட்டோட பவரு. எரால்டைட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேலே ஒட்டினதுக்கப்புறம் இப்படி இருக்குங்க. இப்போது இது அப்படியே வந்து க்யூர் ஆகிறதுக்கு வச்சிடலாம். இது வந்து கிட்டத்தட்ட நைட் டைமில் ஒட்டியிருக்கேன். இது வந்து இப்போ அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அப்படியே க்யூர் ஆகிட்டு இருக்கட்டும், காஞ்சிட்ருக்கும். க்யூர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத. அப்படியே நல்லாவே ஒட்டிடுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா காஞ்சிருக்காது.
The next day.
எப்படியே ஒட்டி முடிச்சாச்சுங்க. பாருங்கள், இன்சைடு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இது காலையில் வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது, நல்லாவே ஒட்டியிருக்குங்க, காஞ்சிருச்சு. இது வந்து பாருங்கள், வெளியே நல்லா காஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலையில் ஃபுல்லாக நல்லா காஞ்சி நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்க. ஒரு நாள் தேவைப்படும் கண்டிப்பாக, ஒரு 12 மணி நேரம் தேவைப்படும். ஒரு நாள் இல்லை, 12 மணி நேரம் நாள் ஒரு க்யூரிங் டைம் கொடுக்கணும். ஏன்னா எரால்டைட் வந்து காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி எம்சிஎல்லாம் சீக்கிரம் செட் ஆயிரும். நம்ம எரால்டைட்டோட மிக்ஸ் பண்ணி இந்த எம்சிஎல் போடும்போது தான் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லாவே ஒரு ஸ்ட்ராங்காக சர்ஃபேஸ் நல்லாவே வலுவலுன்னு ஆயிடுச்சுங்க. லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு வராது. இன்சைடும் பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. நல்லா வலுவலுப்பு சைனிங்காக தெரியுது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்யூர் ஆனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி சைனிங் கிடைக்கும். ஓகே FTF, இது நீ அடுத்து தண்ணி விட்றது தான். வாங்க தண்ணி விட்டு பார்க்கலாம். மோட்ரு போட்டாச்சுங்க. தண்ணியை ஃபில் பண்ண வேண்டியதுதான். அப்படி ஃபில் பண்ணுவோம். ஃபில் பண்ணி நமக்கு எப்படி தண்ணி லீக் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தண்ணி ஃபில் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ வரைக்கும் லீக் இல்லை. ஃபுல்லாக ட்ரம் ஃபுல்லாக, அதாவது 300 லிட்டர் ஸ்டோரேஜ் இது. 300 லிட்டரும் ஃபுல்லாக பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லீக் ஆகுதா இல்லையான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வரைக்கும் லீக் இல்லை, நல்லாவே ஸ்ட்ராங்காக நிற்கிது. தண்ணி ஃபுல்லாக விட்டுறலாம். எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் டேங்கை ஒட்டியாச்சுங்க. கிட்டத்தட்ட 300 லிட்டர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ லீக்கேஜ் இல்லாமல் ஒட்டியாச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் பார்த்திங்கன்னா டேமேஜான ட்ரம்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த பசங்களை யூஸ் பண்ணி நீங்களும் ஒட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங். பாய் FTF.